இது உங்கள் Mom's Narration. வீட்டிலேயே வளர்த்து தயாரிக்கப்படும் இந்த ஆர்கானிக் மஞ்சத்தூளோட அட்வான்டேஜஸை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மஞ்சள் என்பது நம்மளோட உணவு முறையில் தவிர்க்க முடியாத ஒரு பொருள். மஞ்சளில் காணப்படுகிற விசேஷமே குர்குமின் என்ற காம்பவுண்டு தான். கடைகளில் வாங்குகிற மஞ்சள் தூள் எவ்வளவு தரமானது என்பதை நம்ம நிதானித்து பார்த்து வாங்கணும். கடைகளில் வாங்கும்போது நிறைய மஞ்சள் தூளில் ஏற்ற அளவு குர்குமின் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நிறைய கெமிக்கல்ஸ் கூட அதோடு சேர்க்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. வீட்டில் தயாரிக்கப்படுகிற மஞ்சள் தூளில் குர்குமினோட அளவு அதிகமாக இருப்பதாகவும், அதே நேரத்தில் நம்மளுக்கு தெரியும் அது எவ்வளவு தரமானதாக நம்ம தயாரிக்கிறோம் என்று. மஞ்சள் வளர்ப்பு நாட்கள் தான் நீண்ட நாட்களாகிறது. ஆனால் அது ஒன்று கஷ்டமான காரியம் அல்ல. மண் கலவையை நன்றாக செய்து வைக்கும்போது நமக்கு நன்றாக ஒரு ஈல்டு கிடைக்கும். ஒரே ஒரு தடவை இதை வளர்த்து நம்ம அறுவடை எடுத்துட்டா நமக்கு இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துவிடும். நம்ம ஈஸியாக அதற்கப்புறம் வளர்த்து விடலாம். அறுவடை செய்த மஞ்சளை நன்றாக கழுவி எடுத்துக்கொள்ள வேண்டும். மஞ்சளை பவுடர் பண்ணுறதுக்கு முன்பாக அதை நம்ம தண்ணியில் நன்றாக கொதிக்க விடணும். ஏன்னா அப்போ தான் மஞ்சளோட கலர் யூனிஃபார்மாக எல்லா இடத்துலையும் பரவும். அதே நேரத்தில் அதில் இருக்கிற பச்சை வாசனையும் போகும். மஞ்சளோட இயற்கையான கலர் ரீட்டைன் ஆகும். தண்ணீரை நல்லா கொதிக்க வைத்துட்டு கழுவி இருக்கிற மஞ்சள் மஞ்சள் துண்டுகளை அதில் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் பாத்திரத்தை மூடி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். தண்ணீர் சூடு ஆறின பிற்பாடு மஞ்சள் துண்டுகளை அதிலிருந்து எடுத்து சின்ன சின்ன வில்லைகளாக இப்படி நம்ம கட் பண்ணி கொள்ளணும். இப்படி பண்ணும்போது சீக்கிரமாகவே அது ட்ரை ஆகிடும். அதே நேரத்தில் பவுட்ரு பண்ணுறதும் சுலபம். இப்போ நல்ல வெயிலாக இருக்கனால முதல் நாள் முடிவில் பார்த்திங்கன்னா இப்படி இருந்தது. ரெண்டாம் நாள் பார்த்தோன்னா இன்னும் சுருங்கி குவான்டிட்டியும் குறைந்து இப்படி இருக்கு. வெயில் அதிகமாக இருப்பனால இப்போல்லாம் இந்த மூன்றாவது நாளே இது நல்லா மொறுமொறு என்று காய்ந்து விட்டது. இப்போ இந்த மஞ்சள் துண்டுகளை நம்ம எடுத்து நம்ம வீட்டில் இருக்கிற மிக்சியில் போட்டு அதை நம்ம அரைத்து பவுடராக்கி கொள்ளலாம். பாருங்கள், அவ்வளோ காய்ந்த மஞ்சள் இவ்வளோ தான் கிடைக்கிது. இப்போ அந்த பவுடரை ஒரு சல்லடையில் போட்டு நம்ம சலித்து எடுத்துக்கொள்ளும்போது கொஞ்சமாக திப்பி இருக்கும். அந்த திப்பியை கூட ரெண்டாவது முறை மிக்சியில் போட்டு நம்ம பொடி செய்து கொள்ளலாம். நம்மக்கிட்ட இருக்கிற மஞ்சளின் அளவுக்கு ஏற்ப ரெண்டோ மூன்று முறையோ நம்ம மிக்சியில் போட்டு பொடி செய்து அந்த குருணைகள் இல்லாமல் நம்ம எடுத்து பவுடராக இந்த ஸ்டோர் பண்ணி கொள்ளலாம். வீட்டில் செய்யப்படுகிற இந்த மஞ்சள் தூளில் குர்குமின் அதிகமாக இருக்கிறதுனால அந்த குர்குமின் என்ற காம்பவுண்ட் நம்மளுடைய ஹார்ட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுது. அதே நேரத்தில் கேன்சரை தடுக்குது, அல்சைமர் என்ற டிசீஸையும் தடுக்குது. டிப்ரெஷன் இருந்தால் அதை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குது.
அதே நேரத்தில் ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனைக்கும் இது ஒரு மருந்தாக செயல்படுது. உடலில் வீக்கங்கள் இருந்தால், ரெஸ்பிரேட்டரி பிரச்சனைகள் இருந்தால் இதிலெல்லாம் இந்த மஞ்சள் தூள் நமக்கு உதவுகிறது. ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, ரத்தத்தோட அந்த கன்சிஸ்டன்சியை இது மெலிய வைக்கிறதுனால பிளட் கிளாட்டிங்கில் சில டைமில் பிரச்சனை வரும். அதனால் அளவாக எடுப்பது நல்லது. இப்போ சலித்து எடுத்த மஞ்சள் தூளை நமக்கு உடைய குவான்டிட்டிக்கு ஏற்ப நம்ம இந்த மாதிரி பாட்டில்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.